வணக்கம். என்னுடைய குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். நான் உங்கள் Ramji. கல்யாணத்துக்கு தடையா இருக்கு அப்படின்னு நாம சொல்றோம். ஒரு வீட்டில் என்னங்க இன்னும் கல்யாணம் பண்ணலையா, கல்யாணம் இன்னொன்னு தெரிலங்க, தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி. எனக்கே பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய ஜாதகத்துல எந்த தோஷமும் கிடையாது. ஆனா எனக்கு கல்யாணம்ங்கிறது தள்ளி போய்கிட்டே இருந்து என்னுடைய முப்பத்தி ஆறாவது வயசுல தான் கல்யாணம் ஆகுது. கிட்டத்தட்ட எங்க அம்மா ஒல்லியாவே ஆயிட்டாங்க, அப்படியே மனசளவில் நொறுங்கி போயிட்டாங்க. எங்க அப்பா ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் பார்க்கலாமா, அப்படி இல்லாட்டினாக்கா பேசாம கல்யாணமே வேணாமா அப்படின்ட்டுலாம் சொல்ற நிலைமைக்கு நான் இருந்தேன். ஆனால் முப்பத்தி ஆறாவது வயசுல எனக்கு திருமணம் நடந்தது. அதற்கு முன்னாடி எத்தனையோ ஜோதிடர்கள் எங்க அம்மா போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வருவாங்க. யாருமே எந்த தோஷமும் இல்லைன்னு சொல்றாங்கடா, அப்புறம் ஏன் தள்ளி போகுதுன்னே தெரில அப்படின்னுவாங்க. இது எல்லாமே வந்து தோஷங்களை எல்லாம் தாண்டி கர்மா தான் இதுக்கு காரணம். கர்மா தான். நம்ம ஜா நம்ம நீங்க பாருங்க, ஜோ ஜா ஜாதகம் நல்லா தாங்க இருக்கு, ஆனாக்கா வேற வழி இல்லைங்க, கல்யாணம் சீக்கிரம் நடந்துடும், கவலைப்படாதீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் தள்ளி போய்கிட்டே இருக்கும். இதற்கு நம்மளுடைய கர்மா காரணம். சரி, இந்த கர்மாவுடைய அந்த சிக்கல்களை, போன ஜென்மத்து பிரச்சனைகளை நமக்கு எப்படி அடைக்கிறது? நமக்கு என்ன தெரியும்? போன ஜென்மத்தில் நான் என்ன தப்பு பண்ணினேன்னு நமக்கு என்ன தெரியும்? அதற்கு தான் நமக்கு தானங்களை செய்ய சொல்லி தர்மசாஸ்திரம் வலியுறுத்திட்டே இருக்கு. நம்ம சடங்கு சாங்கியங்களை முறைப்படி செய்யணும்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. மாதா பிதா Guru தெய்வம் அப்படின்னு சொல்றோமே, மாதா தெய்வம், மாதா பிதா Guru தெய்வம் அப்படின்னா என்ன? மாதா தெய்வம், பிதா தெய்வம், Guru தெய்வம், தெய்வம் தெய்வத்தின் தெய்வம், இப்படிதான் கணக்கு. நம்ம மாதாவை பழிக்கிறோம் அப்படின்னா எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நம்ம கர்மாவுக்கு ஒரு நல்லதொரு தீர்வே கிடைக்காது. அதே போல பிதா, அப்பா, அப்பாவை நாம வணங்காமலோ, அப்பாவுக்கு சாதம் போடாமலோ, அப்பாவுக்கு ஒரு நல்ல துணிமணிகள் கொடுத்து சிகிச்சை அளிக்காமலோ இருந்தாக்க அது நம்மை நரகத்தில் தள்ளும் அப்படின்னு கருட புராணம் சொல்லுது. அதே போல Guru, குருவை அவமதித்த யாரும் நன்றாக வாழவே முடியாது. Guru நிந்தனைக்கு ஆளாகவே கூடாது. அதே போல தெய்வம், தெய்வ வழிபாடு என்பதை நாம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எந்த தெய்வமா இருந்தாலும் சரி, அதுல உங்க குலதெய்வத்தை கண்டிப்பா வணங்கணும். இந்த நாலு விஷயத்த நாம கடைபிடிக்கிறோமா அப்படின்னு பார்க்கணும்.
அம்மாவை சரியா கவனிச்சிட்டு இருக்கோமா, அப்பாவை கவனிச்சிட்டு இருக்கோமா, அம்மா தெய்வத்தை குருவை நினைச்சிட்டு இருக்கிறோமா, வணங்கிட்டு இருக்கிறோமா, தெய்வத்தை நினைச்சிட்டு இருக்கிறோமா, குலதெய்வத்தை நினைச்சிட்டு இருக்கிறோமா, இந்த விஷயங்கள் தான். இதை நாம சரியா செய்யறோம் அப்படின்னாக்கவே இந்த கர்ம வினைகள் பாதி நமக்கு கழிஞ்சிரும். சரி, மிச்சத்தை கழிக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, மிச்சத்தை கழிக்கிறதுக்கு உங்க வீட்டுக்கு சுத்தி இருக்கிற யாராவது ஒருத்தங்க அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது ஒருத்தங்க கடன்ல தவிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வட்டி இல்லாம பணத்தை கொடுங்க. ரெண்டாவது, கல்விக்கு கடன் க கல்வி கட்டணம் செலுத்த முடியல, அதனால குழந்தை ஸ்கூலுக்கு போக முடியல அப்படின்னு இருக்கிற அப்படின்னு ஒரு குடும்பத்துக்கு அந்த ஃபீஸ் கட்டுறதுக்கு உங்களுடைய உதவி அங்க பயனடையட்டும். அதே போல ஆதரவற்றோர் இல்லங்களுக்கு போய் அவங்க இருக்கிற ஒரு நூறு பேருக்கு ஒரு சாப்பாடு ஒரு நாள் என்னைக்காவது வருஷத்துல ஒரு நாள் அப்படி செய்யறது அப்படின்னு முயற்சி செய்யுங்க. அதே போல நீங்க டீ கடையில நிற்கும் போதோ அல்லது ஒரு ஆஸ்பத்திரி வாசல்ல அப்படி வந்து வண்டி எடுக்கிறதுக்கு வரும்போதோ அல்லது ஒரு ஹோட்டல்ல இருந்து வெளியில வரும்போதோ இல்லது கோயில்ல இருந்து வெளியில வரும்போதோ அப்ப யாராவது உங்களுக்கு முன்னாடி கையை நீட்டினாக்க அந்த கையை நீட்டுறவங்களுக்கு அந்த அவங்களுடைய கையில எதையாவது ஒண்ணு கொடுங்க. அது பிஸ்கட்டா இருக்கலாம், வாழைப்பழமா இருக்கலாம், உணவு பொட்டலமா இருக்கலாம், ஒரு பத்து ரூபா டீ குடிக்கிறதுக்காக இருக்கலாம், எதுவா வேணாலும் இருக்கலாம். இப்படி உங்களை நம்பி கை நீட்டுறாங்கல்ல, பிச்சை பிக்ஷை அப்படி கேட்குறவங்களுக்கு உங்களால முடிஞ்சதை செய்யுங்க. இதை நாம செய்யாம விட்டுட்டோம் இல்லைங்க, சில்லறை இல்லைங்க, இல்லாட்டினா நம்ம நிறைய பேர் செய்யற பெரிய தப்பு, நமக்கு முன்னாடி கை நீட்டுவாங்க, நம்ம அப்படியே பார்த்தும் பார்க்காத மாதிரி அப்படியே இருந்துருவோம் இல்லை. ஆஹ் இதெல்லாம் வந்து தெய்வ நிந்தனைக்கு ஆளாக்குற கர்மாவை போக்குவதற்கான விஷயத்துக்கு தான் இப்படி ஒருத்தங்க ஒரு ஐயாவோ ஒரு அம்மாவோ நம்ம கிட்ட வந்து கை நீட்டுறாங்க. அந்த கர்மா நம்ம அந்த காசு கொடுத்தாலோ உணவு கொடுத்தாலோ பிஸ்கட் கொடுத்தாலோ கர்ம வினை அந்த இடத்துல ஒரு பத்து சதவீதம் கழியுது. போடா ரொம்ப தொந்தரவு பண்ணக்கூடாது இவனை அப்படின்னு. ஆனா நம்ம வந்து செய்யறோம், அப்படியே மூஞ்சியை திருப்பிக்கிறோம். தயவு செய்து அப்படி மூஞ்சியை திருப்பிக்காதீங்க, அது மேலும் பாவச்சுமைகளை தான் உங்களுக்குள்ளார சேர்க்கும். அதனால கல்யாணம் தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களா இருக்கட்டும், ஏங்க என் பையன் ப்ளஸ் டூவில் அவ்வளோ மார்க் எடுத்திருந்தாங்க, ஒரு செமஸ்டர் கூட பெட்டிங் இல்லாமல் எல்லாமே படித்து பாஸ் பண்ணாங்க, ஆனால் அவனுக்கு ஆனால் உத்தியோகம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு. நல்லா படிச்சிருப்பான், நல்ல மார்க் எடுத்திருப்பான், காலேஜ் டிகிரியே முடிச்சிருப்பான், ஆனால் அவன் ரெண்டு வருஷமா மூணு வருஷமா சரியான வேலை கிடைக்காம அல்லாடிக்கிட்டே இருப்பான். இப்படி அல்லாடுற வீட்டில் அல்லாடுகிற ஒரு பையனோ பொண்ணோ வீட்டில் இருந்தாங்க அப்படின்னாக்க நாம் இந்த தர்மங்களை செய்யணும். நம்மளை யாருக்கோ ஒருத்தங்க ஒரு ஒரு அஞ்சு லட்சம் ரூபா கடனில் இருக்காங்களா, என்னால் முடிஞ்சது இந்தாங்க இருபதாயிரம் ரூபா, உங்களுக்கு எப்போ கொடுக்க முடியுதோ கொடுங்கன்னு நல்லா தெரிஞ்சவங்க அறிந்தவர்கள் அப்படின்றவங்களுக்கு உதவி செய்யுங்க. என்ன பணம் உங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னா உதவி செய்யுங்க. அதே போல் யாருக்காவது ஒருத்தங்களுக்கு கல்விக்கான உதவியை வழங்குங்க. அதே போல் யாருக்காவது ஒருத்தங்களுக்கு உணவு தானம் கொடுங்க. அதே போல் யாருக்காவது ஒருத்தங்களுக்கு ஒரு சுமங்கலியா இருக்கிற வயதான அம்மாவுக்கு ஒரு புடவை, அவருக்கு ஒரு வேஷ்டி அப்படின்னு வாங்கி கொடுங்க. இது எல்லாமே நம்ம கர்ம வினைகளை குறைக்கக்கூடியது, நம்ம பாவங்களை எல்லாம் போக்கக்கூடியது. அப்படி இருந்துருச்சுன்னா கல்யாண தடை அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த வீட்டில் இருந்துச்சுனாக்க அதெல்லாம் அகன்றுடும். பையன் நல்லா படிச்சிருக்கான், வேலை கிடைக்கல அப்படின்னு இருக்கிறீங்களா, அந்த பையனுக்கு நல்ல உத்தியோகம் கிடைச்சிடும். கடன்லேயே சிக்கி தவிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றீங்களா, அந்த கடன் எல்லாம் சீக்கிரம் அடைஞ்சிடும். மாதாவை வணங்கிடும், பிதாவை வணங்கணும், குருவை ஆராதிக்கணும், தெய்வத்தை வணங்கணும். முக்கியமா குலதெய்வ வழிபாடு முக்கியம். இது எல்லாத்துக்கும் மேல தானங்கள் தர்மங்கள் செய்யணும். ஒரே ஒரு வார்த்தை திரும்ப திரும்ப சொல்றேன், உங்களை கை நீட்டி யாராவது உங்க கண்ணுக்கு முன்னாடி உங்க முகத்துக்கு முன்னாடி கை நீட்டுறாங்கல்ல, அவங்களுக்கு உங்களால் ஆனதை கொடுங்கள். உங்களுடைய பாவங்கள் அப்பதான் விலகும். இதை தொடர்ந்து செஞ்சிட்டே வாங்க, கண்டிப்பா உங்க வீட்டுல சுபகாரியங்கள் நடந்தே தீரும். நமஸ்காரம்.